ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இந்த பாப்பா வந்து வீட்டே ஒரு அல்லோலப்படுத்தி வைக்குதுங்க. எல்லாரையும் அப்படியே வில்லத்தனம் பண்ண ஐம்பது பேர் குடிமையை ஆட்டி படைக்குது. கௌதம் பார்த்தீங்கன்னா இவர் தான் உன் அப்பான்னு சொல்லு அப்படின்னு சொல்லி வேணுக்குன்னே சூர்யா போட்டா கொடுக்குறாங்க. ஆனால் இவர் தான் என் அப்பான்னு சொல்லிவிட்டு இதை சொல்ல சொன்னது கௌதம் தான் அப்படின்னு கௌதம் காமிச்சு விட்றாங்க. போட்டு மொத்து மொத்துன்னு மொத்துறாங்க. இப்படியெல்லாம் பண்ணலாமா, இன்றைக்கி நீ தான் அந்த பிள்ளை எல்லாமே பார்த்துக்கணும் அப்படின்னு அந்த தண்டனையை கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மகாவும் ஐஸ்வர்யாட்ட மட்டும் அழகாக நடந்துக்கிறது. அதுக்கப்புறம் சூர்யாவை பார்க்குறாங்க. சூர்யா பார்க்கையில பயப்படுறாங்க. ஏன்னா அந்த குழந்தைகிட்ட கொஞ்சம் சிடுசிடுன்னு விழுகிறாங்களா, ஓட பார்க்குது. ஏன் பாப்பா ஓடுற? இல்லை உங்களை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்காது தான். நான் என்ன பாப்பா பண்ணேன் அப்படிங்கல. இல்லை நீங்கள் எப்போ பாருங்க கடு கடுன்னு விழுகிறீங்களா? அப்படிலாம் இல்லை பாப்பா, நான் நல்லா தான் பேசுவேன், நீ என் கூட வந்து நல்லா பேசு அப்படின்னு தூக்கி வச்சுட்டு கொஞ்சுறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் பேருக்கு என்ன அர்த்தம்? சூர்யான்னா சூரியன் தானே அர்த்தம். ஆமாம், அப்போ சூரியன்னா சுட்டரிக்குமா அப்படிங்கல. ஆ அப்படிலாம் நான் சுட்டரிக்க மாட்டேன், அப்புறம் நான் வந்து சுடாத சூரியன் அப்படிங்கிறாங்க. ஐ அங்கிள் சூப்பர் பேர் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குது. அதுக்கப்புறம் சரி பாப்பா, நீ இத்தனை நாள் வரைக்கும் எங்கே இருந்த அப்படிங்கிறாங்க. ஆ அதெல்லாம் சொல்ல மாட்டேன், நீங்கள் இப்படி நடிச்சு கேட்டால் நான் சொல்லிடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இறங்கி ஓடிடுது. இந்த பிள்ளை சரியான ஆளாக இருக்கும் போல இருக்கே அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து வீட்டில் என்ன இப்படியே போயிட்டு இருந்தால் என்ன அர்த்தம், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா சூர்யா எல்லாரும் முடிவெடுக்கிறாங்க. சரிங்க, இதுக்கு ஏதாவது டிஎன்ஏ டெஸ்ட்டு வைப்போம், இந்த வீட்டில் யாரோட இது மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம், அவங்களோட குழந்தைன்னா அவங்க எடுத்து வளர்க்கட்டும் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அதே மாதிரி எல்லாருமே பிளட் கொடுக்குறாங்க. அவங்கவுங்க கொடுக்கையில எல்லாரும் ஈஸியாக கொடுக்குறாங்க, நம்ம எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் கௌதம் மட்டும் தன்னோட பிளட் சாம்பிளை கொடுக்கையில நடு நடுங்குது. ஏன்டா நடுங்குற அப்படின்னு கௌதம் பார்த்து அவங்க அம்மா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மா. ஏன்டா இந்த குழந்தைக்கு நீ அப்பாவா இருக்கேன்னு நினைக்கிறியா? சொல்லுடா, உண்மையை சொல்லி தொலைடா, நான் எப்படியாவது மேனேஜ் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே கௌதம் நினைக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எத்தனையோ என்னமோ எத்தனை பெண்களை பார்த்துருக்கேன் பழகிருக்கேன், அதில் யாருட்டுன்னு தெரியலையே, இது எனக்கு பிறந்ததானா என்னன்னு புரியலையே, அதை நினச்சி தான் நான் பயப்படுறேன் அப்படின்னு கௌதம் நினைக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா அடுத்து சூர்யாலாம் டக்கு டக்குன்னு கொடுத்துட்றாங்க. இப்போ நாளைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட் வரட்டும், வந்ததுக்கப்புறம் இருக்குது யாரோட பிள்ளைன்னு சொல்லி அவங்களுக்கு உண்டு இல்லைன்னு நான் பண்ணிப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க தாத்தா. கடைசியாக பார்த்தா ரிப்போர்ட் வருது. பார்த்தா எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ரிப்போர்ட்டை பார்க்கணுன்னு அப்படி அதிர்ச்சி ஆகுறாங்க. யாரோட குழந்தை, யாரோட குழந்தை, ஆ என்னோட குழந்தை இருக்காது, என்னோட குழந்தை இருக்காது அப்படிங்கிறாங்க. எல்லாரும் கவலைப்படாமல் நிம்மதியாக இருங்க, இங்கே மேட்சே யாருக்குமே ஆகலை, அது நம்மளோட குழந்தையே இல்லை, போதுமா அப்படிங்கிறாரு. உடனே அப்பாடா அப்படின்னு கௌதம் பெருமூச்சு விட்றாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு என்ன என்னமோ நான் தலைக்கு வந்தது தலைப்பாயோட போயிடுச்சுங்கிற மாதிரி அப்பாடாங்கிறீங்க, அப்போ உங்களுக்கு டவுட்டு இருந்துட்டு இருந்துச்சோ அப்படிங்கிற. ஏ அதெல்லாம் இல்லடி, எதுக்காக இருந்தாலும் ஒரு பயம்தான், ஒரு பிள்ளைய கொண்டாந்து விட்டு நாடகம் ஆடுறவங்க என் மேலே பழிய கூட போடக்கூடாதுன்னு இருக்கா அப்படிங்கல. உங் நீங்கள் தாங்க அடுத்தவங்க மேலே பழி போடுவீங்க, நீங்களும் உங்கள் ஆத்தாவும் உங்கள் மேலே யாருங்க போட போகிறா, அதான் நீ இருக்கியே. ஓ அப்படியா, இந்த மாதிரி ஒரு பிள்ளைய போட்டு தான் பழி போட்டு தான் நான் வந்து உங்கள் கூட வாழணுமா, நீங்களாம் என் சுண்டு விரலுக்கு அசைஞ்சா பத்தாதா, என்ன கௌதம் நீங்கள் அப்படிங்கிறாங்க ஐஸ்வர்யா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரமத்துலேருந்து ஒரு அம்மா வர்றாங்க. பார்த்தீங்கன்னா வாங்க வாங்க அப்படிங்கிறாங்க. அந்த ஆசிரமத்துக்கு இவங்க டொனேட் வந்து அதிகமாக கொடுக்க வைக்க தான் இருந்துட்டு இருக்காங்க. என்னம்மா என்ன அப்படிங்கல, இந்த வாட்டி கொடுக்கணுமா, எதுவும் பணம் காசு வேணுமா அப்படிங்கிறாங்க தாத்தாவும் பாட்டியும். இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லுங்க அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை அந்த பாப்பா இங்கே இருந்தாலே அழகி எங்கே அப்படிங்கல, அழகி உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற, ஆமாம் அப்படிங்கிறாங்க. அழகி அப்படிங்கல அப்படியே மேடம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து கட்டி பிடிச்சிக்கிறது. என்னம்மா உங்களுக்கு தெரிஞ்சவங்களா அப்படிங்கல, ஆமாம் நீங்கள் எல்லாரும் மன்னிக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க அப்படிங்கல, இவங்களோட தாத்தா பாட்டி அப்பா அம்மா எல்லாருமே ஒரு விபத்தில் இறந்துட்டாங்க. அவங்களும் எங்கள் இதுக்கு ஆசிரமத்துக்கு வரப்போ தான் இருப்பாங்க. கரெக்டாக நாங்கள் அந்த இடத்துல போயிருக்கையில் தான் அவங்க எங்கள் கண்ணு முன்னாடி தான் நடந்துச்சு. அப்போ நான் தான் அவங்கள எவ்வளோ தூக்கி கொண்டு வச்சு ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தேன். அவங்க இறக்க போயிட்டாங்க, இறந்துட்டாங்க எல்லாரும். கடைசியாக இறக்குற தருவாயில தான் இந்த மாதிரி என் பேத்தி இருக்கா, அவளை உங்கள் ஆசிரமத்தில் வச்சுக்கோங்க, அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே அவங்களுக்கு தெரியும், உங்கள் குடும்பத்தை பற்றி அவங்களுக்கு எல்லாம் தெரியும், அதனால பேப்பர்லாம் படிச்சிருக்காங்க, ஒத்து பெரிய குடும்பம், ஒத்துமைக்கு பேர் போன குடும்பம் அப்படின்ட்டு. அந்த குடும்பத்தில் என் பேத்தி வாழ்ந்தால் நல்லது, நீங்கள் அவங்களுக்கு தத்து கொடுத்துருங்க, நல்லா அவங்க குடும்பத்தில் வாழட்டும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இறந்தாங்க. அதனால தான் சரி உடனே உங்ககிட்ட கொண்டாந்து ஒப்படைக்கக்கூடாதுங்கிறக்காண்டி இந்த பிள்ளையை கொண்டாந்து உங்கள் வீட்டில் ஒப்படைச்சிருக்கோம். நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வாரிசுன்னு சொல்லி யாருக்கிட்ட அந்த பிள்ளை அட்டாச் ஆகுதோ அவங்கக்கிட்டே வளர்க்க விடலாம் அப்படின்னு நினச்சி தான் இங்கே கொண்டாந்து விட்டோம் அப்படிங்கிறாங்க. அடப்பாவீங்களா, நீங்கள் வந்து எங்ககிட்ட விடுறதுக்காண்டி இப்படியெல்லாமா பண்ணுவீங்க, எங்ககிட்ட நேரடியாகவே கேட்டுடலாமே அப்படிங்கிறாங்க தாத்தா. இல்லைங்க நாங்களும் ஒரு பிள்ளைய உடையில பார்த்தானே விட முடியும் அப்படிங்கிறாங்க. பாவம் ஒரே நேரத்தில் அவங்க எல்லா எல்லாத்தையுமே இழந்துட்டு அந்த குழந்தை இருக்குது. அதை விட இன்னொன்று என்னென்னா அவங்களுக்கு பல கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து இருக்குது. அந்த சொத்துக்கள் பூரா அந்த பிள்ளை பேரில் தான் எழுதியிருக்காங்க. எல்லாமே எழுதி சொல்லிட்டு தான் இறந்தாங்க. அந்த சொத்து பூரா பாசமானவங்க யார் வளர்க்குறாங்களோ அவங்கக்கிட்ட தானே கொடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. என்ன பாப்பா உனக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கா? ம் எனக்கு பிடிச்சிருக்கே. யாரை உனக்கு இங்கே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கையை காமிக்கிறாங்க. அது மகா. எனக்கு இந்த ஆண்டியை தான், இல்லை ஆண்டி இல்லை அம்மான்னு தான் சொல்லணும், இவங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இவங்களை விட்டு நான் போகவே மாட்டேன் அப்படிங்குது. ஏன்னா இந்த பிள்ளை போயிடுச்சுன்னா என்னால் எப்படி இருப்பேன்னு அவங்க நேற்றெல்லாம் அழுதாங்க தெரியுமா, அதனால தான் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன மகா நீங்கள் இந்த பிள்ளையை வளர்த்துக்கிறீங்களா? நீங்கள் வளர்த்துக்கிறேன்னு சொன்னீங்கன்னா இவ பேரில் இருக்க எல்லா ப்ராப்பர்ட்டியும் உங்கள் பேரில் எழுதிடுறோம் அப்படிங்கிறாங்க. மொத்தம் எப்படியும் ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே இவ பேரில் சொத்து இருக்குது. ரெண்டாயிரம் கோடியா அப்படின்னு அப்படியே பார்த்தீங்கன்னா கௌதமும் சித்ராதேவியும் மயங்கி விழுகிறாங்க. ஏ ஏ எல்லாரும் அப்படியே தூக்குறாங்க, தண்ணி தெளிக்கிறாங்க. என்ன நீங்கள் அப்படிங்கிற, ரெண்டாயிரம் கோடி இவளுக்கு ஒன்றும் இல்லாதவளுக்கு போகுதா, ஐயோ அப்படின்னு நினைக்கிறாங்க. பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் கோடினோன்னா பணத்தை ஆசை எப்படி மயங்கி விழுகுது பாரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மகா சொல்கிறாங்க, எனக்கு வேணாங்க அந்த சொத்து சுகம்லாம், நீங்கள் உங்கள் ஆசிரமத்திலே வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே, ஏம்மா பிள்ளையை பார்க்கத்தோன்னே உங்க பிடிக்கலையா, வளர்க்க முடியாதா? என்னங்க என்னை பார்த்து இப்படி கேட்டீங்க, அந்த குழந்தைய நான் தாராளமாக வளர்த்துக்கிறேன், இதில் ஒரு தப்புமே இல்லையே, அந்த பிள்ளையை வளர்த்து ஆளாக்குறக்கூடிய சக்தி என்கிட்ட இருக்குது, அதே மாதிரி சூர்யாவும் வளர்ப்பாரு, நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. அப்படியே சூர்யாவும் மகாவை பார்க்குறாங்க. என்ன நம்ம எதுவும் வாக்கு கொடுக்காமலே கொடுக்குறாளே அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்களா இந்த குணம்தான், நீங்கள் ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, அதனால தான் சொத்தே வேணாங்கிறீங்க, பரவாயில்லம்மா இந்த குழந்தைய நீங்கள் வச்சுக்கிறதா இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா நான் கூட்டிகிட்டு போயிட்டேன் அப்படிங்கிற கையை பிடிச்சிட்டு கூட்டி போகிறாரு. எல்லாரும் பேசாமல் இருக்காங்க.
அப்படியே அமைதியாக இருக்காங்க. போனது வரைக்கும் போட்டுன்ட்டு. ஆனாலும் சித்ராதேவி ஐயோ ரெண்டாயிரம் கோடி போகுதே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அடியே கூப்பிட்டுக்கடி அப்படிங்கல, வேணாம் வேணாம், அப்புறம் ரெண்டாயிரம் கோடிக்கு நீ அதிபதி ஆயிருப்ப, அந்த பிள்ளைய தூக்கிட்டு போட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்புறமா காரில் ஏறி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. பார்த்தா ஆ பரவாயில்ல சீக்கிரம் போயிரு போயிரு, இவ மகா பணக்காரி ஆகக்கூடாது அப்படின்னு அனாமிகாவும் அப்படியே சித்ராதேவி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. டாட்டா சொல்லிட்டு எல்லாரும் போகிறாங்க. இவங்க மகாவும் ஓடி போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. நான் போயிட்டு வரேம்மா அப்படின்ட்டு காரில் ஏறி போக போகும்போது கார் கதவு திறக்குது. இங்கே சித்ராதேவி அப்பாடா அப்படின்னு நிம்மதி பெருமிச்சு விட எல்லாம் போயிட்டாங்க அப்படின்ட்டு கரெக்டாக பார்த்தா அந்த பிள்ளை அழகி என்ன பண்ணுது, ஓடி வருது. ஓடி வந்து அப்படியே மகாமா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்களா. கட்டி பிடிச்சவையோட ஏன் அப்படியே என்னை பெத்தவளே அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. நான் உங்களை விட்டு போக மாட்டேன் அப்படிங்கல அந்த ஆசிரமத்துலேருந்து வந்தவர் சொல்கிறாங்க, ஏமா உன் பிள்ளை உங்கள் மேலே இவ்வளோ பாசமாக இருக்குது, நீங்களும் வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அந்த குழந்தைய அதுமா போகிறாங்க. கொண்டுட்டு வந்த டாக்குமெண்ட் ஃபைல் எல்லாத்தையுமே மகா கையில் கொடுக்குறாங்க. இந்தாங்கம்மா வச்சுக்கோங்கம்மா அப்படிங்கிறாங்க. நாளைக்கே எல்லாத்தையும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுவோம் உங்கள் பேரில் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் இப்படி வாயடைச்சு போய் நிற்கிறாங்க பயங்கரமாக. ஐயோ கோடீஸ்வரர் ஆயிட்டாலே ஒரே நாளில் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் செம்மையாக சூப்பராக இருக்கா? உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.